வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தண்டையார்பேட்டை உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் ஜெப கூடுகை ஜெப கூட்டத்தில் பங்கு மக்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கினர். சென்னை தண்டையார்பேட்டை ஒய்எம்சிஏ குப்பம் ஐந்தாவது தெருவில் இயங்கி வரும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் ஜெப கூடுகையின் பாஸ்டர் ஜி குழந்தை ராஜ் மற்றும் உதவி ஊழியர்கள் we Peter M Ashok ஏற்பாட்டில் பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை மூன்றாவது வருட கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சபையை சார்ந்த மக்களின் பெண்களுக்கு புடவைகள், இளம் பெண்களுக்கு சுடிதார்கள், ஆண்களுக்கு பேண்ட் ஷர்ட் மற்றும் வேஷ்டிகள், குழந்தைகளுக்கு சாக்லேட் பிஸ்கட்டுகளுடன் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் மற்றும் அசைவ பிரியாணியை கிறிஸ்துமஸ் பரிசாக வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் ஜெப கூடுகையின் பாஸ்டர் ஜி குழந்தைராஜ். கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனையுடன் ஜெப பாடல்களும் கிறிஸ்துமஸ் பாடல்களும் பாடினர். மேலும் கிறிஸ்துமஸ் சாண்டா கிளாஸ் குழந்தைகளுக்கு சாக்லேட் வழங்கினார்.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle.